Hello friends, welcome to my channel. இப்போ நம்ம இளம்பிள்ளைக்கு வந்திருக்கோம். இளம்பிள்ளையில எங்கன்னு பாத்தீங்கன்னா விவேகானந்தா டெக்ஸ் தான் வந்திருக்கோம். ஸோ இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா இளம்பிள்ளையில கந்தன் தேட்டர் பக்கத்துலேயே இருக்கு. ஸோ நான் எல்லா லொகேஷன் எல்லா டீடைல்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல ஆட் பண்றேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ கடைக்குள்ள வந்ததுமே வந்து பாத்தீங்கன்னா எந்த பக்கம் திரும்பினாலும் ஒரே மல்டி கலரா அவ்வளோ கலர்ஃபுல்லா நிறைய விதமான சாரீஸ் வச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு அண்ட் என்னெல்லாம் ஆஃபர்ஸ் இருக்கு அண்ட் என்ன எல்லா டீடைல்ஸ் வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்ககிட்ட ஆன்லைன் டெலிவரி கூட அவைலபிளா இருக்கு. ஸோ நீங்க கடைக்கு முடிஞ்ச வரைக்கும் நேர்ல வாங்க. நான் வரும்போது நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நேர்ல தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நேர்ல வர முடியல அப்படின்னா நீங்க ஆன்லைன் மூலமா கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தடுத்து என்னெல்லாம் இருக்கு, என்னென்ன டீடைல்ஸ் அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வெயிட் பண்ணாம டக்குன்னு வாங்க, வீடியோக்குள்ள போலாம். ஹலோ சார், இப்போ நம்ம கடையில என்ன ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கு அண்ட் என்ன ஆஃபர்ஸ் இருக்கு அண்ட் நம்மளோட கடை டீடைல்ஸ் அதை நீங்க ஒரு டைம் சொல்லிருங்க சார்.
மேம் நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு 20லேருந்து 25 வெரைட்டிக்கு மேலே நம்மகிட்ட கலெக்ஷன் இருக்கு மேம். நம்மள மூவிங்காக போகிறது வந்து சாஃப்ட் சில்க்கும் செமி சில்க்கு இப்போ மூவிங்காக போயிட்டு இருக்கு. நம்மகிட்ட லோ பட்ஜெட்லேருந்து 400 ரூபாயிலேருந்து ஒரு 2500 ரூபாய் வரைக்கும் நம்மகிட்ட எல்லா பட்ஜெட் சாரியும் நம்மகிட்ட இருக்கு.
400 இருந்து.
நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு 50% நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி தருவோம். இல்லை நீங்கள் வீட்டிலேருந்து ஆர்டர் பண்ணீங்கனாலும் நம்மளால ஃப்ரீ ஷிப்பிங்னால பண்ணி தர முடியும்.
சூப்பர் சூப்பர். ஃப்ரீ ஷிப்பிங்ல பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ வந்து நமக்கு சிங்கிள் பீஸ் கேக்குறாங்க அப்படின்னாலும் நம்ம ஆன்லைன்ல வந்து பண்ணிடலாம்.
ஆல் ஓவர் இந்தியாவும் நம்ம ஷிப்பிங் பண்ணிட்டு நீங்கள் ஒரு சாரி கூட நீங்கள் ஆன்லைனில் பண்ணிக்கலாம் மேம்.
ஓகே.
மேம் பார்த்தீங்கன்னா நம்ம மெயினாக நம்மளுக்கு போகிறது வந்து எம்போஸ்ன்னு சொல்லுவாங்க. இது 3D EMBOSS உங்களுக்கு யூனிக்காக இருக்கும். இதுதான் நம்மள மூவிங் ஆகிட்டு இருக்கு. இது வந்து நம்மகிட்ட ஒரு சாரியில் 50 பீஸ் மேலே அவைலபிளாக இருக்கு.
ஓகே.
உங்களுக்கு செட் சாரி கூட நீங்கள்
இப்போ வந்து ஒரு 30 பீஸ் வேணும், 20 வேணும் அப்படின்னா நம்ம உடனே வந்து எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் தான். அதனால நம்ம நீங்கள் எத்தனை பீஸ் கேட்டாலும் நம்மளால எடுத்து தர முடியும்.
ரெடி ஸ்டாக் இருக்கு நம்ம கிட்ட.
ஆமாம் மேம்.
ஓகே ஓகே.
நீங்கள் சாரி தொட்டு கூட பாருங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இந்த மார்க்கெட்
அந்த ப்ளீட்ஸ் எல்லாமே வந்து கரெக்டா நிக்கிற மாதிரி நல்லா ஸ்டிஃபாவே இருக்கே.
ஆமாம் மேம். மார்க்கெட் பார்த்தீங்கன்னா 800 1000 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுவாங்க. நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்லாம் வேறு 550 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம் மேம்.
ஓகே ஓகே சார். இப்போ இதுல எத்தனை கலர்ஸ் வந்து நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு?
வேறு 500. நம்மகிட்ட இது 70லேருந்து 70 டிசைனுக்கு மேலே இருக்கு மேம். 70 கலர் 70 டிசைன் மேலே இருக்கு.
ஓ,
நீங்கள் ரேக்ல பார்த்தீங்கன்னா தெரியும், 4 ரேக்கை ஃபுல்லாகவே அது தான்.
எல்லாத்தையும் நான் வந்து பார்த்ததுமே வந்து பார்த்தேன், நிறைய கலர்ஸ் தான் தெரிஞ்சது.
ஆமாம் மேம்,
இப்போ இதுல வந்து சிங்கிள் பீஸ் கேக்குறாங்க அப்படின்னாலுமே வந்து நீங்க அனுப்பிச்சுடலாம், ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக மேம். நீங்கள் சிங்கிள் பீஸ் கேட்டால் கூட நம்ம இது நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு கலர் நீங்கள் வாட்ஸ்அப்பில் நம்ம உங்களுக்கு ஓப்பன் பிச் அனுப்பிச்சிருவோம். நீங்கள் அதில் பார்த்து சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணிக்கலாம் மேம்.
ஓகே. அடுத்தது இதெல்லாம் என்ன சாரி சார்?
மேம் நம்ம இது வந்து சாஃப்ட் சில்க் மேம்.
ஓகே.
நம்ம மூவிங்காக நம்ம கடையில் போகிறது சாஃப்ட் சில்க் தான் மேம். நம்ம ரொம்ப குவாலிட்டியாக கொடுத்துட்ருப்போம். ஓகேங்களா?
சாஃப்ட் சில்க்னா இதுல வந்து பார்டர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு, கலர் வேரியேஷன்ஸ்.
ஆமாம் மேம். நம்ம நியூ டிசைன். ஆமாம் மேம், நம்ம நியூ டிசைன் தான் போடுவோம். நம்மளது டிஃப்ரெண்ட்டாக இருக்கு மேம். இளம்பிள்ளை மார்க்கெட் வந்துட்டீங்கன்னா நம்மளது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான்.
ஓகே.
ஓகேங்களா? நீங்கள் மார்க்கெட் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டுக்கு நிகராக இருக்கும் மேம். நூல்லாம் நம்ம 7500 நூல் பட்டுக்கு நிகராக போட்டு நம்ம ஓட்டியிருப்போம். குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் சாரி தொட்டு பார்க்கும்போதே தெரியும் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்.
ஸோ இதுல வந்து கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துருதா?
ஆமாம் மேம். உங்களுக்கு பிளவுஸ் உங்களுக்கு பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக பிளவுஸ் வந்துடும் மேம். உடல் ஒரு கலரும் உங்களுக்கு முந்தைய ஒரு கலர் வந்துடும் மேம்.
வந்துடும். ஓகே.
இல்லை
ஸோ இப்போ இதுல நம்ம கிட்ட எத்தனை கலர்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு?
மேம், இதில் வந்து நம்மகிட்ட 50 கலர்ஸ் மேலே அவைலபிளாக இருக்கு மேம்.
ஓகே.
50 டிசைன் மேலே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இதில் கூட நீங்கள் செட் சாரி எடுத்துக்கலாம்.
ஓ சூப்பர்.
இதில் கூட
இதுலயுமே வந்து ஒரு 20 பீஸ் வேணாலுமே அந்த ரெடி ஸ்டாக் நம்ம எடுத்துக்கலாம் உடனே.
ரெடி ஸ்டாக்காக நம்மகிட்ட இருக்கு மேம், எடுத்துக்கலாம்.
ஓகே.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 1500 மாதிரி சேல்ஸ் பண்ணுறாங்க. நம்ம வந்து வெறும் 850க்கு தான் மேம் கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ இப்போ இதுல வந்து பிளைனா வந்து கேக்குறாங்க அப்படின்னா நம்ம கிட்ட பிளைனா கூட எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம் மேம். நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணி தர முடியும் மேம்.
இதுல ஒரு 4-5 கலர் எடுத்து காட்டுங்க. அப்படியே ஒரு ஒரு கலர் அப்படி காமிச்சிட்டு.
ஓகே உங்களுக்கு எல்லாமே 3Dயாக இருக்கும் மேம். உங்களுக்கு டபுள் கலரில்.
ஸோ இப்போ நமக்கு கலர்ஸ் வந்து வேரியேஷன் வந்து நம்ம பார்த்து எடுத்துக்கலாம்.
ஆமாம் மேம், எடுத்துக்கலாம் மேம். உங்களுக்கு ஒவ்வொரு டிசைனுமே எல்லாமே நம்மள்கிட்ட மல்டிபிள் தான்.
ஓகே ஓகே ஓகே. ஸோ எல்லாமே வந்து வேறு வேறு டிசைன்ஸ்ல அந்த மாதிரி இருக்கு.
எல்லாமே வேறு வேறு டிசைன் தான் மேம் இருக்கும்.
இப்போ இதுல வந்து எனக்கு சிங்கிள் பார்டர் மாதிரி இருக்க மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அந்த மாதிரி வந்து நம்ம எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம் மேம். இது வந்து பார்டர்லெஸ் சாஃப்ட் சில்க் ஓகேங்களா?
ஆக்சுவலி இல்லை, இது சாஃப்ட் சில்க்ல இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் நான் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். ஏன்னா ரெண்டு கலர்ல வந்து பார்டர் மட்டும் தனியா டிஃபரன்ஸா வருது.
ஆமாம் மேம். நம்ம ரெண்டு ரேக்கு ஃபுல்லாகவே பாருங்க, ரெண்டு ரேக்கு ஃபுல்லாகவே இருக்கு மேம்.
ஓகே ஓகே,
எல்லாமே செட்டாக இருக்கும். நீங்கள் எப்போ வேணால் வந்து நீங்கள் செட் சேர் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
ஜஸ்ட்டு நீங்கள் ஸ்க்ரீன் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா போதும்
ஓகே ஓகே. அடுத்தது இது என்ன சாரி
மேம். நம்ம கடையில் மோஸ்ட்டாக உங்களுக்கு இதுதான் மேம் அனிச்சம் சாஃப்ட் சில்க்னு சொல்லுவோம். நியூ ட்ரெண்டாக நம்ம போட்டிருக்கோம்.
ஓ இல்லை, அதான் சாஃப்ட் சில்க்னா ஜெனரலாக பிளைனா தானே வரும் இதுல.
நம்ம இளம்பிள்ளை மார்க்கெட். ஆமாம் மேம். இந்த காலேஜ் ஸ்டாஃப் டீச்சருங்கெல்லாம் நம்மளுக்கு ஒரு சிம்பிளாக வேணும் ஆனால் கிராண்டாக வேணும் அப்படின்னு கேட்குறாங்க.
ஆ ஆ Okay okay.
அவங்களுக்காசும் நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணுது மேம்.
இதெல்லாம் நல்லா கிராண்டா பார்டர் முந்தியுமே வந்துருது என்ன?
ஆமாம் மேம், கிராண்டாக இருக்கு மேம். நம்மகிட்ட லைட் கலரு, டார்க் கலரு எல்லா கலருமே நம்மகிட்ட இருக்கு மேம்.
இப்போ எல்லா ஷேடுமே வருது. ஆக்சுவலி இந்த ஷேடு வந்து நான் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன் இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்.
எல்லா ஷேடுமே இருக்கு மேம். ஆமாம் மேம், டார்க்லேருந்து எல்லா ஷேடுமே நம்மகிட்ட இருக்கு மேம்.
Okay okay. இப்போ லைட்டா வேணும் அப்படின்னாலுமே அது மாதிரி கூட வாங்கிக்கலாம் நம்ம கிட்ட.
எடுத்துக்கலாம் மேம்.
Okay okay.
இதுலேயும் நீங்கள் செட் சேர் எடுத்துக்கலாம் மேம். நம்மகிட்ட எல்லாமே ஓன் மேனுஃபேக்சரிங். ஆனால் செட் சேர் நீங்கள் எதில் வேணால் எடுத்துக்கலாம் மேம்.
இப்போ இதுலேயே வேணும்னா நம்ம ரெடி ஸ்டாக் வந்து எடுத்துக்கலாம் பீஸ்.
எடுத்துக்கலாம் மேம்.
ஸோ இப்போ இது வந்து கேட்குறாங்க சிங்கிள் பீஸ் வேணும் ஆன்லைன்ல அப்படின்னா வந்து இது வாங்கிக்கலாம்.
நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஒரு பீஸ் கூட நீங்கள் மேம்.
இப்போ இதெல்லாம் என்ன ப்ரைஸ் ரேஞ்சில் வருது?
இது வந்து 900 கொடுத்துருக்கோம் மேம்.
ஓகே.
இதெல்லாம் வெறும் 900 தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு தொட்டு பார்க்கும்போது தெரியும் குவாலிட்டியாக இருக்கும்.
இல்லை அதான் தெரியுது நல்லா.
உங்களுக்கு வெயிட்டாக இருக்கும் மேம்.
ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி பிளைனா இல்லாம இந்த மாதிரி இருக்கு. இப்போ எனக்கு ஃபுல்லி பிளைனா வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா எடுத்துக்கலாம்.
நீங்கள் பிளைனாக வேணும் கூட நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணிக்கலாம் மேம்.
ஓகே ஓகே ஓகே.
கஸ்டமைஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம்,
இப்போ சாரியில் நமக்கு பிடிச்ச மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம்.
பண்ணிக்கலாம் மேம்.
ஓ செம்ம ஒரு கிராண்டா இருக்குன்னு கலரே வந்து செம்ம டிஃப்ரெண்டா இருக்கு.
ஆமாம் மேம். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே உங்களுக்கு பார்டர் லெஸ் தான் மேம் காட்டியிருக்கோம்.
ஓகே.
கஸ்டமர் பார்டர்லேயும் நம்ம சாஃப்ட் சில்க் கேட்டிருக்காங்க.
ஆ
ஆனால் தான் நம்ம காப்பர்ல பார்டர் கொடுத்து உங்களுக்கு எவ்வளோ யூனிக்காக கொடுத்துருக்கோம்னு பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு பார்டர் சரி தான் மேம்.
ஓகே ஓகே.
இதுலேயும் நம்ம
இப்போ பார்டர் வேணும்னாலும் நம்ம அதுவுமே வந்து வாங்கிக்கலாம். அண்ட் பல்லு முந்தியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லா வந்து கிராண்டா வந்தது இல்ல.
கண்டிப்பாக மேம் முந்தி. ஆமாம் மேம், உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸும் வந்துடும் ஓகேங்களா?
Okay okay. So இதுல வந்து கான்ட்ராஸ்டா பிளவுஸ் வந்துருது.
உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் வந்துடும் மேம். உங்களுக்கு மல்டிபிள் கலர் அவைலபிளாக இருக்கு மேம்.
ஓ
நம்மகிட்ட ஒரு 30லேருந்து ஒரு 30 டிசைனுக்கு மேலே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கு.
கலர்ஸ் வந்து கிடைக்குது.
உங்களுக்கு வீடியோவில் கம்மியாக தான் மேம் காட்டுறேன் ஓகேங்களா?
ஓ இதெல்லாம் வந்து செம்ம கலர்.
நீங்கள் வாட்ஸ்அப்க்கு.
ஏன்னா இப்போ லேடிஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீச் கலர் தான் வந்து ரொம்ப லைக் பண்றாங்க.
ஆமாம் மேம், லைட் கலர் தான் அவ்வளோக்கு போகும் மேம்.
இப்போ இதெல்லாம் என்ன பிரைஸ்ல வருது சார்?
மேம் இதுவும் உங்களுக்கு 900 தான் மேம்.
சேம் தானா?
சேம் ப்ரைஸ் தான் மேம். பார்டர் வச்சு உங்களுக்கு
பட் அதை விட இது டிஃப்ரென்ஸ் அண்ட் டிசைன்ஸ் எல்லாமே வேரியேஷன்ஸா இருக்கு. ஆனாலும் ஒரே பிரைஸ் தான்.
ஒரே பிராண்ட் அதுதான் மேம். நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் மேம். அதனால நம்மளுக்கு உங்களுக்கு கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி நம்ம கொடுத்துட்ருக்கோம் ஓகேங்களா?
ஓகே. ஸோ இப்போ இது எல்லாத்துலயுமே வந்து கான்ட்ராஸ்டா வந்து பிளவுஸ் வந்துருதுல்ல.
கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் வந்துடும் மேம். உங்களுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு வீடியோவில் அதான் மேம் 30லேருந்து 30 டிசைன் மேலே நம்மகிட்ட இருக்கு மேம்.
ஓகே. ஸோ இப்போ இதுல வந்து எத்தனை கலர்ஸ் வந்து நம்ம கிட்ட கிடைக்கும்? ஸோ எல்லா பேட்டர்ன்லயுமே 30 கலர்ஸ் வந்து நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு.
இருக்கு ma'am.
Okay okay.
Just screenshot எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு ஒவ்வொரு கலருமே நம்ம வாட்ஸ்அப்பில் காட்டலாம்.
Super super.
Okay
இப்போ பொங்கலுக்கு என்ன ஆஃபர் இருக்கு சார் நம்ம கடையில?
மேம் நம்ம பொங்கலுக்கு தான் மேம் நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஒரு சாரி கூட நம்மளால ஃப்ரீ ஷிப்பிங் பண்ண முடியும்.
ஃப்ரீ ஷிப்பிங் பண்ண முடியும்.
ஆல் ஓவர் இந்தியாவும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே,
அதெல்லாம் நீங்கள் டேரெக்டாக வந்து கடையை விசிட் பண்ணி நீங்கள் எடுக்கும் போது 15% நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம் மேம்.
டிஸ்கவுண்ட். ஓகே, எந்த சாரி எடுத்தாலும் சிங்கிள் பீஸ் எடுத்தாலுமே 50% இந்த discount.
டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம். Yes ma'am, நீங்கள் உங்கள் சேனல்லேருந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சாலும் நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம் மேம்.
Super super.
நீங்கள் ஆன்லைனில் கூட நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம்.
Okay,
டேரெக்டாக வந்து உங்கள் சேனல் பேர் சொன்னாலும் நம்ம 15% டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம் மேம்.
சூப்பர்.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது மீனா ஒர்க் சாஃப்ட் சில்க் மேம். இப்போ நம்ம எல்லாமே soft silk ஐட்டமாக வந்துட்டு இருக்கோம்.
Meena சாஃப்ட் சில்க்ல இன்னும் எத்தனை வெரைட்டிஸ் தான் இருக்கு நம்ம கிட்ட?
ஆமாம் மேம், நம்மகிட்ட அதான் மேம், நம்ம வந்து 20லேருந்து 25 வெரைட்டிக்கு மேலே இருக்கு. இப்போ வந்து நம்ம மீனா ஒர்க் சாஃப்ட் சில்க்னு சொல்லுவோம்.
ஓகே. ஆ,
உங்களுக்கு இதெல்லாம் பார்டர்லாம் பாருங்க, எவ்வளோ யூனிக்காக உங்களுக்கு எவ்வளோ அழகாக கொடுத்துருக்கோம்.
இல்ல தான் சாஃப்ட் சில்க்ல இவ்வளோ கிராண்டா வருது அண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ்ல வந்துட்டே இருக்கு அடுத்தடுத்து.
ஆமாம் மேம். எஸ் மேம், நம்மகிட்ட சாஃப்ட் சில்க்கு அதான் மேம், நம்மகிட்ட மூவிங் ஆகிறது சாஃப்ட் சில்க் தான் மேம்.
பிளாக் வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த காப்பர் கான்ட்ராஸ்டா வந்து இன்னும் செம்ம அட்ராக்டிவா இருக்கு.
ஆமாம் மேம், உங்களுக்கு முந்தி பார்த்தீங்கன்னா அதோட உங்களுக்கு அட்ராக்டிவாக இருக்கு மேம்.
ஃபுல்லி வந்து கிராண்டா தான் வந்துருது.
எல்லாம் ஃபுல்லாக கிராண்டாக இருக்கும். இதுலேயும் நம்மகிட்ட மல்டிபிள் கலர் அவைலபிளாக இருக்கு மேம்.
அப்போ இதெல்லாம் என்ன பிரைஸ்ல வருது?
மேம் இதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2000 ரூபாயிலேருந்து 2500 வரைக்கும் மார்க்கெட்டில் இருக்கும். நம்ம வெறும் ஓன் மேனுஃபேக்சரிங்னால வெறும் 1200 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம் மேம்.
ஓகே,
200 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்
1200 ரூபாய்க்கு. Okay okay. இதுல இப்ப எத்தனை கலர்ஸ் எடுத்து காட்டுறீங்களா?
மேம். நம்மகிட்ட மல்டிபிள் கலர் இருக்குது. உங்களுக்கு வீடியோக்காக கம்மியாக தான் காட்டுறேன். நீங்கள் ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எக்கச்சக்கமாக பார்க்கலாம் மேம்.
இப்போ கடைக்கு நேர்ல வந்தா இன்னும் எக்கச்சக்கமா பார்த்தே வந்து வாங்கிக்கலாம்.
நீங்கள் நேரில் வர முடியலனாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே நம்ம ஒவ்வொரு ஃபோட்டோவும் உங்களுக்கு அனுப்பிச்சுடலாம்.
Okay okay sir. So இப்போ இதுலயுமே வந்து கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்து வந்துருதுல.
கண்டிப்பாக மேம், உங்களுக்கு இதில் லைட் கலரு டார்க் கலர் எல்லாத்துலேயுமே நம்ம சேரீயில் எல்லாமே இருக்கு மேம்.
இப்போ இதுக்கு எல்லாத்துக்குமே எந்த சாரி எடுத்தாலும் 15% வந்து நம்ம ஆஃபர் வந்து பண்ணிட்டு இருக்கோம்.
ஆஃபர் பண்ணி கொடுத்துருவோம் மேம்.
அடுத்தது என்ன சார், நல்ல செம்ம கிராண்டா இருக்கு சாரி.
ஆமாம் மேம், இது வந்து கோர்வை soft silk ma'am.
கோர்வை பேரே டிஃப்ரெண்டா இருக்கு.
கோர்வை சாஃப்ட் சில்க். எஸ் மேம், நம்ம சாஃப்ட் சில்க் ஐட்டம்ல ஒவ்வொன்றா காட்டிட்டு இருக்கோம். இது கோர்வை சாஃப்ட் சில்க் மேம்.
சாஃப்ட் சில்க் என்ன எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கு ஒண்ணு ஒண்ணா.
ஆமாம் மேம், நம்மளது மோஸ்ட்டாக போகிறது சாஃப்ட் சில்க் மேம். அதில் என்னென்ன வெரைட்டி நம்ம கஸ்டமர் கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம யோசிச்சு நம்ம ஒவ்வொன்றா கொடுத்துருக்கோம் மேம்.
ஓ,
இல்லை உங்களுக்கு
இதுல வந்து கான்ட்ராஸ்டா வந்து பல்லு அண்ட் பிளவுஸ் வந்துருது.
ஆமாங்க மேம். ஆமாம் மேம், உங்களுக்கு காப்பரில் உங்களுக்கு எல்லா டிசைனுமே காப்பரில் வந்துடும் மேம்.
ஓகே,
இப்போ ஒவ்வொரு கலர்லையுமே டிசைன் வேரியேட்டி ஆகும் மேம். ஒவ்வொரு கலர்லையுமே ஒவ்வொரு டிசைன் வரும்.
டிசைன்ஸும் வந்து வேரியேஷன் ஆகும். எத்தனை கலர்ஸ் இருக்கு எடுத்து காட்டுங்க பாப்போம்.
ஒவ்வொரு டிசைன் வரும் மேம். நம்மகிட்ட மல்டிபிள் கலர் அவைலபிளாக இருக்கு, ஓகேங்களா? நம்ம ஒவ்வொன்றா காட்டுறோம்.
ஆ, இப்போ கடைக்கு நேர்ல வந்து நிறைய எக்கச்சக்கமா பார்த்து வாங்கலாம் போலயே.
வீடியோ இன்னும் எக்கச்சக்கமாக பார்க்கலாம் மேம். வீடியோ லென்த்தாக போயிருக்காக தான் நம்ம கம்மியாக காட்டிட்டு இருக்கோம்.
Okay okay. இப்போ இதை வந்து யூனிஃபார்ம் சாரி மாதிரி போட்டாவே சூப்பரா இருக்கு மேல.
எஸ் மேம், நம்ம கடையில் வந்தீங்கன்னா எல்லாமே யூனிஃபார்ம் சார் நீங்கள் எடுத்துக்கலாம் மேம்.
ஏன்னா பார்டர் வந்து ஒரு மாதிரி இருக்கு, ஒரே மாதிரி இருக்கு.
ஆமாம் மேம், இதெல்லாம் பாருங்க.
பட் ஆனா கலர் வந்து வேரியேஷனா வந்துட்டே இருக்கு இதுல.
ஆமாம் மேம், இதெல்லாம் பெரிய பார்டர் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கும். உங்களுக்கு சாரி தொட்டு பார்த்தா தெரியும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்
ஸோ இப்போ இதெல்லாம் என்ன பிரைஸ்ல வருது சார்?
மேம். இது வெறும் 1200 தான் மேம். இது 1200 ரூபாய்க்கே தந்துட்டு இருக்கோம் மேம்.
1500 ரூபாய்க்கு.
1200 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
200 அவ்வளவுதானா?
ஆமாம் தான் மேம்.
இவ்வளோ கிராண்டா இருக்குன்னா கம்மியா சொல்றீங்க ரேட்டு.
எஸ் மேம், நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் தான் மேம். அந்த ரேட்டுக்கு நம்ம கஸ்டமர் கொடுத்துட்ருக்கோம்.
பட் இந்த கலர்ல வந்து எல்லா ஸ்கின் டோனுக்குமே வந்து செட் ஆகும், எல்லாருக்குமே எடுக்கிற மாதிரி செம்ம கிராண்டா இருக்கு எதுவுமே.
செட் ஆகும் மேம்.
ஸோ இதுல வந்து ஒரு 10 சாரி கேக்குறாங்க, எனக்கு உடனே வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம்.
உடனே நீங்கள் எடுத்துக்கலாம் மேம். ஓன் மேனுஃபேக்சரிங்னால நம்ம உடனே எடுத்துக்கலாம் மேம்.
Okay okay. அடுத்தது என்ன சார்? இதுவும் சாஃப்ட் சில்க் தானா?
ஆமாம் மேம், இது வந்து 1000 புட்டா சாஃப்ட் சில்க்குன்னு சொல்லுவோம். இது உங்களுக்கு.
ஓ, சாஃப்ட் சில்க்லயே 1000 புட்டா வருதா?
ஆமாம் மேம், இது பார்த்தீங்கன்னா பாருங்க 1000 புட்டா இருக்கும் உங்களுக்கு. ஒவ்வொன்றா பார்க்கலாம். எண்ணி கூட நீங்கள் பார்த்துக்கலாம் மேம்.
ஓகே, ஃபுல்லா இதுல வந்து காப்பர்ல வந்து வந்துருது.
காப்பரில் வந்துருக்கும் உங்களுக்கு.
பார்டர் அதை விட கண்ணை பறிக்குதே, கான்ட்ராஸ்டா முந்தி.
ஆமாம் மேம். இது வந்து உங்களுக்கு முந்தி வந்துடும். கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு ப்ளவுஸ் பிளைனாக வந்துடும் மேம்.
பிளவுஸ்மே வந்துருது.
நீங்கள் ஹாரி ஒர்க் கூட நீங்கள் பண்ணிக்கலாம் மேம்.
இதுலயே வந்து பண்ணிக்கலாம்.
நீங்கள் ஆமாம் மேம்.
பார்டரே வந்து அப்படியே வச்சு மேட்ச் பண்ணிக்கலாம் போலயே.
கிராண்டாக நம்ம பட்டு சேரி மாதிரியே நம்ம கொடுத்துருப்போம் மேம். ஓகேங்களா? இதோட ப்ரைஸ் நீங்கள் என்ன மேம் மார்க்கெட்டில் பார்த்து எவ்வளோ நீங்கள் சொல்லுவீங்க
என்ன ஒரு 1800 அந்த ரேஞ்சில் வரும்னு நினைக்கிறேன்.
மேம்? நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா வெறும் 850 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம் மேம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்ள சாரீலாம் 1200 சொன்னீங்க, இது இவ்வளோ கிராண்டா இருக்கு, இவ்வளோ கம்மியா சொல்றீங்க.
அதான் மேம், நம்ம மேனுஃபேக்சரிங் தான் மேம் எல்லாமே.
Super super sir.
வெறும் 850
இப்போ ஃபங்க்ஷன் வேருக்கு கூட இந்த சாரி தாராளமாக கட்டிக்கலாம். இப்போ இதுல எத்தனை கலர்ஸ் இருக்கு நம்ம கிட்ட?
கண்டிப்பாக கட்டலாம் மேம். மேம் இதுலேயும் நம்மகிட்ட மல்டிபிள் கலர் அவைலபிளாக இருக்கு மேம். இதுலேயும் லைட் கலரு, உங்களுக்கு டார்க் கலரு என்ன வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகே. ஸோ இப்போ இது எல்லாத்துலேயுமே வந்து கான்ட்ராஸ்ட் பார்டர் வந்துருது.
கான்ட்ராஸ்ட் பார்டர் வந்து மேம் வித் ப்ளவுஸோட வந்துடும் உங்களுக்கு. எல்லா சேரீயுமே வித் ப்ளவுஸோட வந்துடும். நீங்கள் ஜஸ்ட் வாட்ஸ்அப் பண்ணுங்க மேம். இல்லைன்னா நீங்கள்
இப்போ டெய்லி அப்டேட்ஸ்க்கு வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்ல.
ஜாயின் பண்ணால் நீங்கள் டெய்லி அப்டேட்ஸ் பார்த்துக்கலாம் மேம்.
ஓகே. ஸோ மார்க்கெட்டில் இவ்வளோ கம்மி விலையில வாங்கவே முடியாது. இந்த சாரி இவ்வளோ நல்லா கிராண்டாக இருக்கு.
ஆமாம் மேம். பொங்கலுக்காக நம்ம ஃபுல்லாக ஆஃபராக கொடுத்துட்ருக்கோம் மேம்.
இதுலேயுமே வந்து 15% வந்து நம்ம ஆஃபர் இருக்கு.
கண்டிப்பாக மேம்
ஓகே ஓகே. இந்த பொங்கலுக்கு வந்து ஒரு பட்ஜெட்குள்ள வந்து நம்ம இந்த சாரி வாங்கிடலாம்ல.
வாங்கிடலாம் மேம். இந்த சேரீலாம் அவ்வளோ கிராண்டாக இருக்கும். நம்ம ஏன் இவ்வளோ கேட்குறாங்கன்னா குவாலிட்டி கம்மியாக இருக்குன்னு எப்பயுமே நீங்கள் நினச்சிடாதீங்க. இது நீங்கள்
இப்போ டேரெக்டாக நம்ம வந்து வாங்க முடியல அப்படின்னா ஆன்லைன்ல வந்து இப்போ வெளியூர்ல இருந்துலாம் கேட்குறாங்க, ஃபாரின்ல இருக்கவங்களாம் கேட்குறாங்க அப்படின்னா நம்ம அதுக்கும் வந்து ஆன்லைன் பண்ணிட்டு இருக்கோமா?
பண்ணிக்கலாம் மேம். நம்ம ஆல் ஓவர் இந்தியா பண்ணிட்டு இருக்கோம்.
ம், பண்ணிட்டு இருக்கோம்.
அதர் கண்ட்ரிக்கு கூட நம்ம கொரியர் பண்ணிட்டு இருக்கோம் மேம்.
ஓகே ஓகே. இன்ஸ்டால வர வாவ் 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 கலெக்ஷன்ஸ் போடலாம் போல, எவ்வளோ சூப்பரா இருக்கு. என்ன சாரி இது?
ஆமாம் மேம். இது வந்து லக்ஸரி சாஃப்ட் சில்க்குன்னு சொல்லுவாங்க. பட்டுக்கு நிகராக நம்ம கொடுத்துட்ருக்கோம் இந்த சேரீயை.
ஆக்சுவலி இந்த சாரி பார்த்ததுமே வந்து எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஒரு கிராண்டா இருக்கு.
ஆமாம் மேம். ஃபுல்லாக காப்பர்லாம் உங்களுக்கு எவ்வளோ அழகாக டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்க. உங்களுக்கு இதுவும்
ஃபுல்லாவே வந்து டிசைன் வருது. இந்த பாட்டம் ஃபுல்லாவே வருதுல்ல இந்த டிசைன்.
ஆமாம் மேம்.
ஓகே, இது என்ன சாஃப்ட் சில்க் தானே இதுவும்?
ஆமாம் மேம், லக்ஸரி சாஃப்ட் சில்க்குன்னு சொல்லுவோம்.
சாஃப்ட் சில்க்ல இன்னும் அடுத்தது வந்துட்டே இருக்கா?
ஆமாம் மேம். இதுதான் சாஃப்ட் சில்க்லேயே இதுதான் உங்களுக்கு டாப் சாஃப்ட் சில்க்குன்னு சொல்லலாம்.
ஓகே. இப்போ வந்து பட்டு சாரி வந்து எனக்கு கச்ச கச்சன்னு இல்லைன்னு நினைக்கிறவங்க இது வந்து வாங்கி கட்டி.
ஓகேங்களா? இது கட்டிக்கலாம் மேம். இது மேம் நீங்கள் சொல்லுங்க மேம்.
இப்போ இதுல என்ன பிரைஸ்ல வருது அதை சொல்லிருங்க ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் கலர்ஸ் பார்க்கலாம்.
இது நீங்கள் மார்க்கெட்டில் போனால் என்ன ப்ரைஸ் வாங்குவீங்க?
என்ன இப்போ சென்னை சைட்ல போனா ஒரு 3000 அந்த ரேஞ்சில், அதுவும் டவுட் தான்.
நம்ம வந்து வெறும் 1600 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் மேம்.
3,500க்கு மேல வாங்கலாம். அவ்வளவுதானா?
வெறும் 1600 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
இது எப்படி இவ்வளோ கிராண்டான சாரி, அதுவும் பார்த்து எனக்கு பார்த்ததுமே அவ்வளோ ஷாக் ஆச்சு. அந்த அளவுக்கு இது எப்படி உங்களால இவ்வளோ கம்மி பிரைஸ்ல கொடுக்க முடியுது?
நம்ம கஸ்டமருக்காக தான் மேம் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஓன் மேனுஃபேக்சரிங்னால நம்மளால அந்த ரேட்டுக்கு தர முடியுது.
Super super. So இப்போ இதுல எந்த கலர் எடுத்தாலும் இந்த டிசைன் வருமா? ஃபுல்லாவே வந்து இந்த டிசைன் வந்துருமா?
ஆமாம் மேம். ஒவ்வொரு கலருக்கும் ஒரு டிசைனும் மாறும். இல்லை நீங்கள் இதே கலரில் வேறு டிசைன் கூட கிடைக்கும்
ம், கிடைக்கும். ஓகே. இதுல என்ன கலர் இருக்குன்னு எடுத்து காட்டுறீங்களா?
மேம். இதுலேயும் நம்மகிட்ட லைட் கலர்லேருந்து டார்க் கலர் இருந்து எல்லா கலருக்குமே இருக்கு மேம். ஓகேங்களா?
ஸோ லைட் கலர்லயுமே அந்த காப்பர் ஜரி வந்து வருது.
கண்டிப்பாக மேம்.
இப்போ எனக்கு இதுல வந்து கோல்டு பேட்டர்ன்ல வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அந்த மாதிரி கோல்டு சரியுமே கிடைக்குதா இதுல? இல்ல இதுல ஃபுல்லா காப்பர் மட்டும்தான் வருதா?
மேம் கோல்டு ஜரிக்கு நீங்கள் கேட்டீங்கன்னா நம்மளால கஸ்டமைஸ் பண்ண முடியும் மேம்.
பண்ணிக்கலாம், பண்ணி கொடுத்துக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
Okay okay. இது எல்லாத்துலயுமே வந்து கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துருது. இந்த கலர்ல செம்மையா இருக்கே.
ஆமாம் மேம்.
பட்டு சாரி பிரைடலுக்கு வேர் பண்ற மாதிரி இருக்கு இது.
ஆமாம் மேம். வெறும் 1600 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா இதுலேருந்து இன்னும் நிறைய கலர் இருக்குது மேம்.
இந்த பொங்கலுக்கு இது ஒன்னையே தூக்கிட்டு போயிடலாம் போலயே, அவ்வளோ இதுவா இருக்கு.
ஆமாம் மேம்.
பார்டருமே வந்து கான்ட்ராஸ்டா வந்துருதுல, முந்தி ப்ளவுஸுமே.
ஆமாம் மேம். இதுலேயும் நீங்கள் பாருங்கள், ப்ளைனாக வந்துடும்.
ம்.
லைட்டாக மைல்டாக உங்களுக்கு டிசைன் கொடுத்துருப்போம்.
ஓ, மைல்டா.
ரெட்டில் மைல்டாக கொடுத்துருப்போம் ரெட்டில்.
ஓகே ஓகே. ரொம்ப ஹெவியா வேண்டாம்னு நினைக்கிறவங்க இது வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாம் மேம். உங்களுக்கு முந்தி உங்களுக்கு கிராண்டாக இருக்கும்.
முந்தி நல்லா கான்ட்ராஸ்டா இருக்கு. அந்த பாட்டம்க்கு ஏற்ற மாதிரி வந்து கான்ட்ராஸ்டா வந்து பண்ணிருக்காங்க.
ஆமாம்,
செம்மையா இருக்கு. ஆக்சுவலி இந்த எல்லாத்தை விட இந்த ஒரு கலர் வந்து செம்மையா இருக்கு.
எஸ் மேம். இதான் மேம், அதுக்கு தான் நம்ம லக்ஸரி ஷாப் சில்க்குன்னு வச்சுருக்கோம்.
பேருக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது.
ஆமாம்
அடுத்தது என்ன சார், பார்ட்டி வேர் சரியா?
மேம். நம்ம இப்போ இது வந்து வெட்டிங் சாரி மேம். சாஃப்ட் சில்கெல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். இது வந்து வெட்டிங் சாரி மேம், பிரைடல்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே.
உங்களுக்கு இது வந்து எஸ் மேம்.
ரிசப்ஷனுக்குலாம் வேர் பண்ணிக்கிற மாதிரி.
இதில் சில்வர்லேயும் நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா?
ஆ,
இதில் காப்பர்லேயும் இருக்குது, சில்வர்லேயும் இருக்குது, ரெண்டுலேயுமே இருக்குது.
ரெண்டுலயுமே இருக்கு.
ரெண்டுலேயுமே இருக்குது உங்களுக்கு.
இப்போ நைட்டு ஃபங்க்ஷனுக்குலாம் வந்து வேர் பண்றதுக்கு இந்த மாதிரி சாரி வந்து எடுத்துக்கலாம்.
எஸ் மேம். கிறிஸ்மஸ்க்காக நம்ம இது முன்னாடியே போட்டிருந்தோம். ஓகேங்களா?
ஓ ஓகே.
இது ஃபுல்லாக இது நம்மகிட்ட சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு.
இப்போ அடுத்து நியூ இயர் வருதுல்ல, நியூ இயருக்கு வாங்கிக்கலாம்.
நியூ இயருக்கு வாங்கிக்கலாம் மேம். எல்லாமே நியூ டிசைன் தான் மேம் நம்மகிட்ட.
இப்போ ஃபுல்லாவே வந்து இந்த சில்வர் ஜரி தான் வந்துருது.
ஆமாம் மேம், சில்வர் ஜரிகை தான். இதில் காப்பர்லேயும் இருக்குது மேம் நம்மகிட்ட.
ஓகே.
ஓகேங்களா? ஃபுல்லாகவே உங்களுக்கு
ஸோ ஃபுல்லாவே வந்து அந்த முந்தானுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பேட்டர்ன்ல தான் வருது.
ஒரே பேட்டர்ன் தான், டிசைன் மட்டும் வேறு ஆகும் மேம்.
ஓ, வேரியேஷன் ஆகுது.
ஆமாம் மேம்.
ஓகே.
ப்ளைனாக உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். ஓகேங்களா?
ஸோ சாரி கிராண்டா இருக்கனால பிளவுஸ் வந்து வருது. ஸோ ஓகே, இதுல இப்போ இந்த சில்வர்ல வந்து இந்த ஒரு லைட் கலர் மட்டும் தான் இருக்கு நம்ம கிட்ட.
ப்ளவுஸ் வந்துடும் மேம். இல்லை மேம், இதில் நம்மள்ட்ட மல்டிபிள் கலர் இருக்குது. ஓகேங்களா? இதில் ஒயிட் இருக்குது.
ஓ, இப்போ ஒயிட் வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பேட்டர்ன் தானே கேட்குறாங்க லைட்டாவே.
ஓகேங்களா? ஆமாம் மேம்.
இப்போ சில்வர்லேயே வந்து நிறைய கலர்ஸ் வந்து நம்ம கிட்ட கிடைக்குது.
ஆமாம் மேம். இதில் பார்த்தீங்கன்னா லைட்டாக கிரே கலரில் இருக்கும்.
ஓ,
ஓகேங்களா? உங்களுக்கு இதில் காப்பர்லேயே வந்துடும். ஓகேங்களா? உங்களுக்கு சில்வர் காப்பர் எதில் வேணால் எடுத்துக்கலாம் மேம். நீங்கள் எல்லாமே நியூ டிசைன் தான்.
ரிசப்ஷன் ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்து கட்டிடலாம் போலயே. இருங்க இருங்க, ப்ரைஸ் நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன், அதுக்கப்புறமா நீங்களே சொல்லுங்க. ஏன்னா ஒரு 2000 இருக்குமா இந்த சாரி?
ஓகே மேம், இது வெறும் 1300 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் மேம்.
அவ்வளோதானா?
வெறும் 1300 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
பட் இவ்வளோ கிராண்டா இருக்கே இது, எப்படி நம்ம மேனுஃபேக்சர் பண்ணனால இவ்வளோ கம்மியாக விலைக்கு பண்ண முடியுது?
ஆமாம், நம்ம வேந்தாடெக்ஸ் ஸ்பெஷலே அதுதான் மேம். ஓன் மேனுஃபேக்சரிங்னால தான் மேம் நம்ம இந்த ரேட்டு கொடுத்துட்ருக்கோம்.
பட் இந்த சாரி வெளியில போய் வாங்கவே முடியாது.
கண்டிப்பாக மேம்.
தாராளமா கண்ணை மூடிட்டு வாங்கலாம் இது.
இதெல்லாம் பாக்ஸ் ஐட்டம்னு சொல்லிட்டு பாக்ஸில் வச்சு உங்களுக்கு 2500 வரைக்கும் மேலே சேல்ஸ் பண்ணுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. அதுவே அதுக்கு வாங்கவே முடியாது முதல்ல.
ஆமாம் மேம்.
சரி, இப்போ இதெல்லாம் வந்து சிங்கிள் பீஸ் கேக்குறாங்க அப்படின்னாலுமே வந்து நம்ம எடுத்துக்கலாம்ல?
நம்ம கடையில் நீங்கள் சிங்கிள் பீஸ் எந்த சேரீ கேட்டினாலும் நம்மளால் ப்ராடக்ட் நம்மளால் உங்களுக்கு ஷிப்பிங் பண்ணி கொடுக்க முடியும் மேம்.
எந்த சாரி எடுத்தாலும். ஓகே ஓகே. ம் ஓகே. இப்போ இந்த சாரிக்குமே வந்து 15% வந்து ஆஃபர் இருக்கு.
நீங்கள் வீட்டில் இருந்து கூட வாங்கிக்கலாம். 15% உங்களுக்கு, 15% உங்களுக்கு டிஸ்கவுண்ட் தரோம்
Super super. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம ஒன்ஸ் தண்ணியில போட்டதுக்கு அப்புறம் கலர் வந்து ஃபேட் ஆகுது, அந்த மாதிரி இல்லை எந்த ப்ராப்ளம்ஸ் வராதுல்ல?
மேம். அந்த மாதிரி எதுவுமே இல்லை மேம். நம்ம வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மேனுஃபேக்சரிங்னால நம்ம தரமாக கொடுத்துட்ருக்கோம்.
ம். Okay okay. அடுத்தது என்ன சார்? அடுத்ததும் பிரைடல் சாரி தானா?
ஆமாம் மேம். இது ஃபேன்சி பிரைடல்னு சொல்லுவாங்க.
ஓ, நல்லா ஆனா கனமா இருக்கு, ஹெவி.
ஓகேங்களா? ஃபேன்சி பிரைடல். ஆமாம் மேம். இது வந்து ரெண்டு வார்ப்பு சாரி மேம். கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு.
ஓ ஓகே.
ஓகேங்களா? உள்ள பேப்பர் வச்சும் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும்.
ஓ,
ஓகேங்களா? ஃபுல்லாக உங்களுக்கு கிராண்டாக இருக்கும் மேம். டிசைன் பார்த்தீங்கன்னா தெரியும்.
இல்லை அதான் தெரியுது, இந்த பார்டர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டிஃபா இருக்கு.
ஆமாம் மேம். ஃபுல்லாக மீனாவும் இருக்குது உங்களுக்கு. ஃபுல்லாக காப்பரில் கொடுத்துருப்போம். ஓகேங்களா?
இது வந்து பிரைடல்ஸ்மே வந்து வேர் பண்ணிக்கலாம்ல இந்த சாரீஸ் எல்லாமே?
எஸ் மேம். இதுலேயும் நம்மகிட்ட மல்டிபிள் கலர் அவைலபிளாக இருக்குது மேம்.
இப்போ இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வருது?
மேம் இதெல்லாம் வெறும் 2000 ரூபா தான் மேம் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு 5000 ரூபா, 5000, 5000.
அவ்வளோதானா? இப்போ இதெல்லாம் வந்து இப்போ இந்த மாதிரி சைட்லாம் காஞ்சிபுரம்லாம் போனோம்னா ஒரு 10,000 15,000 வச்சு வித்துடுறாங்களே.
ஆமாம் மேம். நம்ம வெறும் 2000 கொடுத்துருக்கோம். நீங்கள் நம்ம கடையை விசிட் பண்ணி நீங்கள் டேரெக்டாக வாங்க.
ஓ,
நீங்கள் டேரெக்டாக வந்து நம்ம கடையில் இருக்கிற எல்லா சாரியுமே நீங்கள் செக் பண்ணி பாருங்க. செக் பண்ணிட்டு எடுத்துக்கலாம் மேம்.
நல்லா நம்ம அதெல்லாம் தொட்டு பார்த்துட்டே வந்து எடுத்துக்கலாம்.
நம்ம ஃபுல்லாக நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி 15% நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே.
நீங்கள் வீட்டில் இருந்தே கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம் பட் நல்ல திருப்தியாகணும்னா நம்ம கடைக்கு நேர்ல வந்து பார்த்து வாங்கிக்கலாம்.
ஃப்ரீ ஷிப்பிங்கில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம கடையில் நேரில் வந்து கூட வாங்கிக்கலாம் மேம்.
ஓகே. இதுல வந்து நமக்கு எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு போல இதுல நமக்கு.
ஆமாம் மேம், எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. ஒவ்வொரு கலர்ஸ்க்கும் டிசைன் வெரைட்டி ஆகும் மேம். ஒவ்வொரு கலருக்கும் டிசைன் இருக்குது. இதெல்லாம் பாருங்க, உங்களை மார்க்கெட்ல இல்லாத கலெக்ஷன் மேம். இதெல்லாம் இல்லை கலர்ஸ் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
அதான் தெரியுது. இல்லை, ஆக்சுவலி பார்டருக்கும் சாரிக்கும் வந்து கான்ட்ராஸ்டா வந்து கலர் வந்து வேரியேஷன்.
ஆமாம் மேம், ஜஸ்ட் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஸோ இப்போ எந்த சாரி வேணாலும் நம்ம வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாக வாங்கிக்கலாம் மேம்.
Okay okay okay. இப்போ இதுல மொத்த கலர்ஸ் இது இந்த கலர்ஸ் தானா இல்லை நம்மகிட்ட இன்னும் நிறைய அவைலபிள் இருக்கா?
மேம் இது வந்து வீடியோவுக்கு வந்து நம்ம சாம்பிள் காட்டிட்டு இருக்கோம்.
ஓகே
ஓகேங்களா? நீங்கள் டேரெக்டாக வாங்க, நீங்கள் நிறைய கலர்ஸ் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா?
ஓகே. இப்போ இதுல வந்து ஒரு செட் சாரியா எனக்கு யூனிஃபார்ம் வந்து பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாலும் வந்து பண்ணி கொடுத்துடலாமா?
பண்ணிக்கலாம் மேம். நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் தான் மேம், பண்ணிக்கலாம். எல்லா சாரியிலுமே நம்ம பண்ணிக்கலாம்.
Okay okay. இப்போ எல்லா சாரிக்குமே வந்து சேம் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி 15% வந்து ஆஃபர்ல இருக்கு.
கண்டிப்பாக மேம்.
ஓகே. அடுத்தது இது என்ன சாரி? செலிபிரிட்டிஸ்லாம் வியர் பண்ற மாதிரி இருக்கு.
மேம் இது குபேரப்பட்டு சாரி மேம்.
குபேரப்பட்டு இளம்பிள்ளை ஃபேமஸ்ல குபேரப்பட்டு.
ஆமாம் மேம். ஆமாம் மேம். நம்ம வந்து இது வந்து நம்ம இளம்பிள்ளையிலே நம்ம தான் குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? குபேரப்பட்டிலே நம்ம தான் குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்கோம். இது வந்து நம்ம ஆமாம் மேம், தீபாவளிக்கு முன்னாடி நம்ம 1500 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணோம் மேம்.
ஓ, வந்து ஆக்சுவலி எனக்கு கலர் ஷேடே வந்து டிஃப்ரெண்டா இருக்கு இந்த கலர். ஓ,
பொங்கலுக்கு ஃபுல்லாக உடச்சி நம்ம 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ப்ரைஸே உடச்சி கொடுத்துட்ருக்கோம். வெறும் 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
அப்படியா?
இதெல்லாம் நம்ம ஆமாம் மேம், அதான் மேம் தீபாவளி ஆஃபர் நம்ம அதனால தான் நம்ம ஃபுல்லாக நம்ம ப்ரைஸ் உடச்சி தான் மேம் கொடுத்துட்ருக்கோம்.
இவ்வளோ கிராண்டா இருக்கு, நீ 1000 ரூபான்னு சொல்றீங்க. அதையும் வந்து ஃபிளாட் அடிச்சாச்சு.
இதில்
இப்போ இது வந்து மெயின்டெனன்ஸ் வந்து ஒரு எல்லா சாரியுமே நார்மல் மெயின்டெனன்ஸ் தானே?
நார்மல் தான் மேம். நான் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் மேம், குவாலிட்டியாக இருக்கும்.
இல்லை, அதான் எனக்கு தொட்டு பார்க்கும்போதே தெரியுது, அந்த ஃபீல் பண்ண முடியுது.
குவாலிட்டியாக சாஃப்டாக இருக்கும். இதுலேயும் நம்மகிட்ட மல்டிபிள் கலர் அவைலபிளாக இருக்கு மேம்.
இப்போ இது எல்லாமே வந்து சேம் அதே பேட்டர்ன் தான், குபேரப்பட்டு தான்.
அதே பட் நம்ம ஒவ்வொரு டிசைனும் பாருங்க, உங்களுக்கு எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
அப்புறம் நமக்கு எந்த கலர் இந்த கலர் தான் லிமிட்டட்லாம் இல்லை, எந்த கலர் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம்.
எந்த கலர் வேணால் வாங்கிக்கலாம்.
இல்லை, ஓ அப்படியா?
இதுலேயும் நீங்கள் செட் சேர் எடுத்துக்கலாம் மேம். இதுலேயும் செட் சேர் எடுத்துக்கலாம். வெறும் 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ வந்து பல்கா எடுக்கிறாங்க, இப்போ ஹோல்சேல்ல வந்து நம்ம கிட்ட எடுக்க முடியுமா? எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம் மேம். நம்ம எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
Okay okay.
நீங்கள் டேரக்ட் ஹோல்சேல்லாம் எடுக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணுங்க மேம்.
Wholesale and retail ரெண்டுமே வந்து எடுத்துக்கலாம்.
கடையில் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணுங்க. நம்ம பெஸ்ட்டாக ப்ரைஸ் பண்ணி தரலாம். ஓகேங்களா?
இப்போ ஹோல்சேலாக எடுக்கும்போது வந்து நம்ம கொஞ்சம் ப்ரைஸ் வந்து கம்மி பண்ணி கொடுக்குறீங்க.
கம்மி பண்ணலாம் மேம்.
Super super
உங்களுக்கு கஸ்டமருக்கே நம்ம 15% டிஸ்கவுண்ட் தரோம்.
கொடுக்கலாம்.
இதெல்லாம் சாம்பிள் தான் மேம் வீடியோவில் கொடுத்துருக்கோம்.
இப்போ இதை விட இன்னும் இதில் 50% தான் வந்து பார்த்துருக்கோம்.
ஆமாம் மேம், எக்கச்சக்கமாக இருக்குது.
எக்கச்சக்கமாக இருக்கு நம்ம கிட்ட.
நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா போதும் மேம்.
இப்போ நம்ம கிட்ட நல்ல சாஃப்ட் சில்க்கு எக்கச்சக்கமாக பார்த்தாச்சு, அண்ட் ப்ரைடல் சாரியுமே பார்த்தாச்சு. இப்போ எனக்கு டெய்லி வேர்க்கு சாரி வேணுங்க, நான் வந்து டீச்சராக இருக்கேன், நான் டெய்லி வேர்க்கு வேணும் அப்படின்னா அந்த மாதிரி நம்ம கிட்ட காட்டன் சாரி அந்த மாதிரி இருக்கா?
அது நம்மகிட்டையும் காட்டன் சாரி வெரைட்டியும் இருக்குது மேம்.
அதுவுமே இருக்கு.
இருக்குது மேம். இது வந்து low Budget ma'am.
okay okay.
ஓகேங்களா? வெறும் 400 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். Low budget cotton saree, pure cotton
400 rupees தான். ஒரு 1 வீக் தேவையான சாரி மொத்தமாக அதில் எடுத்து வச்சுக்கலாம் போல நம்ம.
எடுத்துக்கலாம் மேம். ஃபுல்லாக உங்களுக்கு ப்ளைனாக வரும். முந்தானி மட்டும் லைட்டாக டிசைன் வரும் மேம்.
ஸோ இது வந்து முந்தானையில் வருது, ஃபுல்லி பிளைன்.
ஆமாம் மேம், ப்ளைன்
எனக்கு வந்து டிசைன் வேண்டாம்னு நினைக்கிறவங்க இது மாதிரி வந்து வாங்கிக்கலாம்.
கட்டிக்கலாம் மேம்.
ஃபுல்லி பார்டர் மட்டும் வருது.
உங்களுக்கு பார்டர் மட்டும் பார்ட் மட்டும் உங்களுக்கு காப்பரில் வரும் மேம். வெறும் 400 ரூபா தான் மேம் இதெல்லாம்.
400 தான்.
400 தான்.
ஸோ இதெல்லாம் வந்து நம்ம எப்படி மெயின்டைன் பண்றது? நார்மல் ரெகுலர் வாஷ் தானா?
ரெகுலர் வாஷ் தான் மேம், ஒன்றும் ஆகாது உங்களுக்கு.
ஓகே. இப்போ இதில் எத்தனை கலர்ஸ் நம்ம கிட்ட கிடைக்குது?
இது சுருங்குறதோ இல்லை ஏதாச்சும் குவாலிட்டி கம்மியாக இருக்கிற அந்த மாதிரிலாம் இல்லை.
ஆ,
நம்ம கம்மியாக கொடுக்குறோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி குவாலிட்டி நம்மகிட்ட இருக்கும்.
குவாலிட்டி இருக்கு.
ஓகேங்களா?
Okay okay. Daily வந்து நம்ம வேர் பண்றதுக்கு வந்து மெயின்டெனன்ஸ்னு அந்த மாதிரி எதுவும் இல்லை.
ஆமாம் மேம். இதுலேயும் நம்மகிட்ட கலர்ஸ் எக்கச்சக்கமாக கலர்ஸ் இருக்கு மேம்.
ஓ, இதுல வந்து பிளவுஸ் வந்து அட்டாச்சா வந்தது அதுலயுமே வரும்.
ஓகேங்களா? நீங்கள் டேரெக்டாக வந்து செக் பண்ணி பாருங்க. ஆமாம் மேம், வித் பிளவுஸோட தான் மேம் வரும். நீங்கள் 400 ரூபாய்க்கு ஏன்னா பிளவுஸ் வராதுன்னு நினைக்காதீங்க. வித் பிளவுஸோட நம்மகிட்ட எல்லாம் சரிங்க
ம். இப்போ இந்த சேரீல வந்து ஒரு 5 பீஸ் வேணும் எனக்கு அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல எனக்கு ஒரு சிங்கிள் பீஸ் போதுங்க அப்படின்னாலும் வந்து நம்ம ஆன்லைன்ல வந்து அனுப்பிச்சு வச்சிடலாமா?
ஆர்டர் பண்ணிக்கலாம் மேம்.
Okay okay. இப்போ நம்ம கிட்ட சிஓடி அவைலபிளா இருக்கா?
ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணுங்க மேம். இல்லை மேம், சிஓடி ஏன் அவைலபிள் இல்லைன்னா சாரி போய் கஸ்டமருக்கு சேர மாட்டேங்குது.
ம் ம்.
அதெல்லாம் நம்ம அதை பண்ணுறது இல்லை.
Okay okay.
நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா தமிழ்நாடுக்குள்ள 1 or 2 டேஸ்ல உங்களுக்கு ரீச் ஆயிரும்.
டெலிவரி ஆயிரும்.
வித் நம்ம ட்ராக்கிங் நம்பர் கொடுத்துருவோம். ஓகேங்களா?
ஓ, சூப்பர் சூப்பர்.
அதர் டிஸ்ட்ரிக்னா உங்களுக்கு 3 டேஸ்ல வந்துடும். உங்களுக்கு அதர் கண்ட்ரினா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ மலேசியா எல்லாமே நம்ம கொரியர் பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ஆ,
உங்களுக்கு ஃபாஸ்டஸ்ட் டெலிவரி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். 10 டேஸ் இல்லை 7 டேஸ்க்குள்ளேயே நம்ம ரீச் ஆயிருது நம்ம சாரி.
ஓகே. ரீச் ஆயிரும்.
ஆமாம் மேம்,
ஓகே. சூப்பர். சாரி எப்படி வருமோ அப்படின்றது ஒரு பயம் வேண்டாம்.
அந்த பயம் வேணாம் மேம். நம்ம நீங்கள் ட்ராக்கிங் நம்பர் கொடுத்துருவோம்.
ஓகே.
நீங்கள் எங்கே சாரிக்கு நீங்களே பார்த்துக்கலாம்.
ம். எடுத்துக்கலாம். ஓகே, சேஃப்டியா.
நம்ம உங்களுக்கு சாரி வீட்டுக்கு வர வரைக்கும் நம்ம பொறுப்பு மேம்.
Super super. அடுத்தது இதுல பிரிண்டட் காட்டனா இது?
ஆமாக்கா, பிரிண்டட் காட்டன். ஓகேங்களா?
இப்போ காட்டன் வந்து பிளைனா வேண்டாம்னு நினைக்கிறவங்க இது மாதிரி எடுத்துக்கலாம்.
இதை எடுத்துக்கலாம்க்கா.
Okay okay.
உங்களுக்கு ஃபுல் டிசைன் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு.
இல்லதான் இப்போ இந்த பிரிண்டட் வந்து இப்போ டெய்லி வேர்க்கு யூஸ் பண்றாங்க அப்படின்னா இந்த பிரிண்டட் வந்து எதுவும் போயிருமா?
இது பிரிண்டட் போகாதுக்கா.
ம்.
நம்மள்ட்ட ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான்க்கா. பிரிண்டட் போகுமான்னு கேட்டீங்கன்னா போகாதுக்கா. நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
ஸோ இப்போ இதெல்லாம் என்ன பிரைஸ்ல வருது?
அக்கா இது வெறும் 500 கொடுத்துருக்கோம்க்கா.
500 தான்.
500 தான் கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ இப்போ இதுல வந்து ஒரு மாசத்துக்கு மொத்தமாவே ஒரு 4 சாரி வாங்கினாலே ரொட்டீன்ல அப்படியே கட்டிக்கலாம் போலே.
எடுத்துக்கலாம்க்கா.
இப்போ இதுல வந்து நமக்கு எத்தனை கலர்ஸ் வந்து கிடைக்குது?
உங்களுக்கு கலர்ஸும் நிறைய அக்கா. இதுலேயும் மல்டிபிள் கலர் இருக்குக்கா. ஓகேங்களா? அது ரேக்கில் இவ்வளோ தான் இருக்கு. நம்ம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஸ்டாக் இருக்குக்கா.
ஸோ இப்போ எனக்கு வந்து இப்போ வாட்ஸ்அப்ல வந்து இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் கேட்டு அப்டேட் பண்ணுவீங்களா?
ஓகேங்களா? அப்டேட் பண்ணிக்கலாம்க்கா.
என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு?
நீங்கள் வாட்ஸ்அப் ஸ்க்ரீனை தெரியல, வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஆட் ஆகிக்கோங்க. டெய்லி அப்டேட் நம்மகிட்ட வரும்.
ஓகே
ஓகேங்களா?
ஓகே ஓகே.
நம்மகிட்ட நியூ கலெக்ஷன் வந்துட்டாலே டக்குன்னு நம்ம வாட்ஸ்அப்பில் வந்துடும்.
அப்டேட் பண்ணிடுவீங்க.
அப்டேட் பண்ணிடலாம்க்கா.
Super super. இப்போ இதுல இருக்கிறது ஃபுல்லாவே வந்து பிரிண்டட் காட்டன் தான்.
பிரிண்டட் தான்க்கா. இது இல்லாமல் இன்னும் எக்ஸ்ட்ரா இருக்குக்கா.
Okay okay.
எல்லாமே நம்ம 15% கொடுத்துருக்கோம் அக்கா.
இப்போ இதுல எந்த ரோல் இருக்கிறதெல்லாம் என்ன சார் இதெல்லாமே?
இதெல்லாம் சில்க் காட்டனுக்கா. நம்ம நெக்ஸ்ட் இதான் காட்டலாம்னு நினைச்சோம். இதெல்லாம் சில்க் காட்டன். ஓகேங்களா? இளம்பிள்ளை மார்க்கெட்டுக்கு வந்துட்டீங்கன்னா இந்த காட்டன் வந்து நம்ம கடையில மட்டும்தான்க்கா. ஸ்பெஷல் காட்டனுக்கா நம்ம இதுல. ஓகேங்களா? எவ்வளோ கிராண்டா உங்களுக்கு சாஃப்டா இருக்குங்கக்கா சில்க் காட்டன்லேயே.
ஆ,
ஓகேங்களா?
நல்லா அந்த டிசைனுமே வந்து டிஃப்ரெண்டா இருக்கு. இது
ஆமாக்கா. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முந்தியில காப்பர்ல கொடுத்துருவோம்க்கா.
சில்க் காட்டன் பார்க்கும்போது செம்ம கிராண்டா இருக்கு இது.
ஓகேங்களா? ஆமாக்கா, சில்க் காட்டன். ஆமாக்கா.
ஓகே. இதுல வந்து காப்பர் பார்டர் மட்டும் தான் வருது அதுல நமக்கு.
அக்கா இதுல காப்பர்லேயும் வருது, த்ரெட்லேயும் வரும். உங்களுக்கு என்ன எதுல வேணுமோ அதை நீங்க எடுத்துக்கலாம்க்கா.
ம். ஸோ இது எல்லாமே வந்து இதுல இந்த ரோல் இருக்கிறது ஃபுல்லாவே வந்து எல்லாமே சில்க் காட்டன் தான்.
ஆமாக்கா, சில்க் காட்டன் தான். இதுல இருந்து நிறைய வெரைட்டிஸ்.
இதுல என்ன கலர்லாம் செம்ம பிரைட்டா இருக்கு, கண்ணை பறிக்கிற அளவுக்கு.
ஆமாக்கா, செம்மையா இருக்குங்கக்கா. உங்களுக்கு ஒவ்வொரு கலருமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்குங்கக்கா.
சார் நமக்கு கலர் வேரியேஷன்ஸ் வந்து எக்கச்சக்கமா இருக்கு நம்ம கடையில.
எக்கச்சக்கமா இருக்குக்கா. இதுதான் கலரு நீங்க நினைச்சிக்காதீங்க.
சூப்பர் சூப்பர் சார். இல்ல
நம்மகிட்ட மல்டிபிள் கலர் மல்டிபிள் டிசைன் அவைலபிளா இருக்கு.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கா எடுப்பீங்க?
ஏன்னா ஒரு 800 900 800 8 9,000க்குள்ள எடுக்கலாம் இது. ஆ.
கரெக்டாக சொல்லிட்டீங்கக்கா. வெறும் 800 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் இளம்பிள்ளை மார்க்கெட்ல.
சூப்பர் சூப்பர். கரெக்டா தான் கெஸ் பண்ணிருக்கேன் நான்.
ஆமாக்கா, நம்ம இளம்பிள்ளை மார்க்கெட்லயே நம்ம வேந்தா டெக்ஸ்ல மட்டும்தான் இந்த சில்க் காட்டன் நம்ம இது பண்ணிருக்கோம்.
Super super sir.
Special cotton நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
பட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டி கொஞ்சம் கூட எங்கேயுமே நம்ம சொல்லவே முடியாது.
ஆமாக்கா, அதனால தாங்க நம்ம இன்னமும் குவாலிட்டியாவே கொடுத்துட்டு இருக்கோம்.
அந்த அளவுக்கு சூப்பரா வந்து இருக்கு.
ஏன்னா கஸ்டமருக்கு போய் கம்மியான பிரைஸ்ல உங்களுக்கு குவாலிட்டியா கொடுக்கணும்னு நம்ம நினைச்சனால தான் இவ்வளவு பண்ணிட்டு இருக்கோம்க்கா.
ஓகே. ம். Super super sir. இப்போ இதெல்லாமே வந்து நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபங்க்ஷன் வேற கூட யூஸ் பண்ணிக்கலாம்ல.
பண்ணிக்கலாம்க்கா. நீங்க தொட்டு பார்த்தா தெரியுங்களா, அவ்வளவு சாஃப்டா இருக்கும்.
இல்ல அதான் நான் பார்த்தாலே தெரியுது. கரெக்டா வந்து ஸ்டிஃபாவே வந்து இருக்கு.
வந்துருக்கு.
அடுத்தது இது எனது கல்யாணி காட்டன் தானே?
ஆமாக்கா, கல்யாணி காட்டனுக்கா.
சூப்பர். ஏன்னா இப்போ இந்த ஒரு கலர் பேட்டர்ன் எங்க பார்த்தாலும் எல்லா செலிபிரிட்டிஸும் வேர் பண்ணிட்டு இருக்காங்களே இந்த காட்டன்.
ஆமாக்கா, நம்மகிட்ட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா டிசைன் போடுவோம்க்கா நம்ம.
ஓகே. பட் இது ஆனா நல்ல கனமா இருக்கு.
இது நீங்க
காட்டன் சாரி மாதிரியே இல்லையே இது.
ஆமாக்கா, குவாலிட்டியா இருக்குங்கக்கா நம்மகிட்ட. உங்களுக்கு எல்லாமே குவாலிட்டியா.
இல்ல அந்த ஒரு டிரான்ஸ்பரன்சின்னு இல்லாம நல்ல கனமாவே இருக்கு. ஸோ இதெல்லாம் என்ன பிரைஸ் வருது அதை சொல்லிட்டு அதுக்கப்புறமா கலர் எடுத்து வைங்க.
ஆமாக்கா, நீங்க சொல்லுங்க என்ன ப்ரைஸ்க்கா வரும்?
இன்னொரு 1500 1300 அந்த ரேஞ்சில் வாங்கலாம்.
அக்கா நம்ம ப்ரைஸை ஃபுல்லா உடச்சி தரேங்க்கா. வெறும் 750 ரூபாய்க்கு இந்த பொங்கலுக்கு தரேங்க்கா.
ம். அவ்வளவுதானா? அந்த சாரியே 800 ரூபாய் சொன்னீங்க, இந்த சாரி 750 ரூபாய் தான் சொல்றீங்க.
வெறும் 750 ரூபாய்க்கு. அதான்க்கா நம்ம பொங்கலுக்கு ஃபுல்லா ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம்க்கா. நீங்க வந்து எடுத்துட்டு நீங்க போயிட்டே இருக்கலாம். வெறும் 750 ரூபாய்க்கு ஒரு சாரி கூட.
சூப்பர். பட் இந்த பர்டிகுலர் பேட்டர்ன் வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டா போயிருக்கு. நிறைய இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணாலும் இந்த கல்யாணி காட்டன் தான் போய்கிட்டு இருக்கு.
ஆமாக்கா.
ஸோ இதுல என்ன எத்தனை கலர்ஸ் நம்ம கிட்ட கிடைக்குது?
அக்கா இதுலேயும் நம்மகிட்ட மல்டிபிள் கலர் அவைலபிளா இருக்குக்கா. உங்களுக்கு லைட் கலர் எல்லா கலருமே.
அண்ட் டிசைனுமே வேற வேற மாதிரி வருது.
ஆமாக்கா, டிசைனுமே வேற வேற மாதிரி வரும்க்கா.
Super super.
நீங்க ரேக்ல இருக்கிறதுன்னு நினைச்சிக்காங்க. இப்போ வீடியோல காட்டுங்கிற கலர் மட்டும் 50% மட்டும்தான்க்கா.
ஸோ இதுல இருக்கிறது எல்லாமே ஒரு 50% மட்டும்தான். Super super.
இல்லை ரேக்ல அடுக்க முடியாம நம்மகிட்ட கலர்ஸ்லாம் இருக்குக்கா.
இதெல்லாம் நல்ல எல்லாருமே வந்து விரும்புற மாதிரி ஒரு கலர், ஒரு கிரீன்.
ஆமாக்கா,
எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கு.
நமக்கு இந்த ஃபுல் ரேக்கு ஃபுல்லாகவே அதுதான்க்கா.
ஓ, இது ஃபுல்லாவே அந்த சாரி தானா?
ஆமாதான்க்கா.
Super super.
Just screenshot எடுத்து எனக்கு கல்யாணி காட்டன் ஓப்பன் பிச்சு வேணும்னு கேட்டீங்கன்னா எடுத்துக்கலாம்
ஸோ இப்போ இதுல நம்ம வீடியோல வராத கலர் ஏதாச்சும் வேணும் அப்படின்னா அவங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அக்கா. தான் கண்டிப்பாக ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு எனக்கு கல்யாணி காட்டன் டிசைன் வேணும் கேட்டேன்னா நம்ம அமுச்சு விட்டுலாம்க்கா.
ம். இந்த கலெக்ஷன்ல என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு கேட்டா வந்து அனுப்பிச்சு வச்சிருவீங்க.
உடனே ரிப்ளை வரும் உங்களுக்கு. 24 ஹவர்ஸ் உங்களுக்கு ரிப்ளை கண்டிப்பாக வரும்க்கா.
ரிப்ளை வந்துரும். Super super. ஏன்னா இப்போ வீடியோல ஒரு மாதிரி இருக்கும் பிரைஸ், அண்ட் நேர்ல வேற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி எந்த பிரச்சனை இல்லை.
கண்டிப்பா அந்த மாதிரி இல்லைக்கா. நீங்க அந்த மாதிரி என்ன நீங்க டேரக்டா வந்து நம்மகிட்ட கேட்கலாம். நீ தாண்டா சொன்ன வீடியோல அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட டேரக்டா வந்து கேட்கலாம்.
ம். ம். அப்புறம் வந்து சண்டை போடுவாங்க, தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
கண்டிப்பாக்கா. வெறும் 750 ரூபாய் கொடுத்துருக்கோம், அள்ளிக்கோங்க இந்த பொங்கல் ஆஃபருக்காக.
Super super sir. And இதுல பார்டருமே வந்து பாத்தீங்கன்னா செம்ம கிராண்டா இருக்கு இதுல.
ஆமாக்கா, நிறைய இந்த சீரியல் ஆக்டர்ஸ் எல்லாம் விரும்பி கட்டுவாங்க, உங்களுக்கே தெரியும்.
ஆமாக்கா, ஆமா. இல்ல அதுலதான் இப்ப நிறைய பேர் இந்த மாதிரி சீரியல் ஆர்டிஸ்ட் தான் வந்து இந்த மாதிரி சாரி வந்து வேர் பண்றாங்க.
இந்த போட்டோ ஷூட்டுக்கெல்லாம் சூப்பரா இருக்குங்கக்கா.
நம்ம கிட்ட கேரளா சாரியுமே இருக்கு அவைலபிளா.
ஆமாக்கா, நீங்க கஸ்டமர் டேரக்டா வந்து நம்மகிட்ட கேரளா சாரி இருக்கான்னு கேட்குறாங்க. அதுக்காக இப்போ ஃபர்ஸ்ட் டைமா நம்ம கேரளா சாரி போட்டிருக்கோம்க்கா.
ம். இப்பதான் லான்ச் பண்ணியிருக்கோம்.
இப்போதான் லான்ச் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
இதுதான் ஃபர்ஸ்ட் டிசைன் நம்மளுக்கு. ஓகேங்களா?
ம். இதுல வந்து 2 டிசைன் நம்ம கிட்ட இருக்கு.
ஆமாக்கா, இந்த ரெண்டு டிசைன் இருக்கு.
ம்.
இது வந்து மார்க்கெட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபாய் மேலே சொல்லுவாங்க. ஃபுல்லாக த்ரெட்டு காப்பர்ல வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
ஃபுல்லாக ஹேண்ட் ஒர்க் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இது வந்து வெறும் 600 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
இப்போ இது என்ன பிரைஸ்ல வருது நம்ம கிட்ட? அவ்வளவுதான்.
வெறும் 600 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
இப்போ இதெல்லாம் வந்து இப்போ சிங்கிள் பீஸ் கேக்குறாங்க. ஏன்னா இதெல்லாம் இப்போ இந்த ஓணம் பண்டிகை அந்த டைம்ல தான் வேர் பண்றாங்க.
ஆமாக்கா, அவங்க
இப்போ இது வந்து சிங்கிள் பீஸ் வேணும் அப்படின்னா வந்து நம்ம எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா எடுத்துக்கலாம்க்கா. இப்போ பொங்கல் கூட காலேஜ் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் இதெல்லாம் கேட்பாங்கக்கா.
ஆமா ஆமா. இப்போ இந்த ஓணம் பண்டிகை எங்க பார்த்தாலும் ஒரே கேரளா சாரியா தான் இருந்துச்சு.
ஆமாக்கா, வெறும் 600 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஒரு ஒரு சாரியுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க குவாலிட்டியில காம்ப்ரமைஸே ஆக முடியாது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் அண்ட் நிறைய விதமான டிசைன்ஸ்ல வந்து வச்சிருக்காங்க. நீங்க ஒரு ஒரு பேட்டர்ன் இதுல வந்து ஒரு 10 கலர் தாங்க இருக்கு அப்படின்னு நீங்க வந்து அந்த டிசப்பாயின்மெண்ட்டே ஆக வேண்டாம். எல்லாத்துலயுமே வந்து மினிமம் 50 கலர்ஸ் வந்து உங்ககிட்ட அவைலபிளா இருக்கு. அண்ட் குவாலிட்டியுமே சூப்பரா வந்து வச்சிருக்காங்க. இது வரைக்கும் நம்ம வீடியோல பார்த்தது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 50% மட்டும் தான். ஸோ நீங்க கடைக்கு நேர்ல வாங்க. நேர்ல வந்து பார்க்கும்போது நீங்க டச் பண்ணி ஃபீல் பண்ணி ரியல் அப்படியே நீங்க ஃபீல் பண்ணி அந்த சாரியை வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும். இப்போ வெளியில போய் 2000 3000 அந்த மாதிரி அதிகமான காசு கொடுத்து ஏமாறாம ஸ்ட்ரைட்டா நம்ம இளம்பிள்ளையில உள்ள விவேகானந்த டெக்ஸ்டைல்ஸ்க்கு வந்துருங்க. ஸோ உங்ககிட்ட ஆன்லைன் டெலிவரி கூட அவைலபிளா இருக்கு. நீங்க சிங்கிள் பீஸா இருந்தாலும் ஆன்லைன்ல கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட contact number, address and details and Google map location இது எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. நீங்க வந்து கம்மி பட்ஜெட்ல சூப்பரான சாரி வாங்கி உங்க வீட்டுல இருக்க எல்லாரையும் அசத்திருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.